வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து SWARAJ 724 mini tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மினி டிராக்டர் மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த SWARAJ 724 mini tractor வண்டி தயாரிப்பு 2023ங்க. இன்னுமே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாமல் இருக்குதுங்க. வாங்குற விவசாயி பேர்லேயே எல்லா டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருமே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மிக குறைந்த மணி நேரமே ஓடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. ஒரே 131 மணி நேரம் மட்டுமே ஓடிய வண்டிங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 24 HP power கொண்ட மினி டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங்கு, 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலே பணிகள் செய்யறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. வரப்பாய்க்கெல்லாம் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கிறனால கேஜுவல் இல்லாமல் சேற்றளவு பணிகள் செய்ய முடியுங்க. ரொட்டவேட்டருக்கு நல்லா ஃபினிஷிங் தரக்கூடிய வண்டிங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கட்டும் பணி, அதே மாதிரி வாழை மரத்துக்கு மண் இணைக்கும் பணி, இந்த மாதிரி வேஸ்ட் ரொட்டவேட்டர் எல்லா பணிகளுக்குமே இந்த வண்டி பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. வாங்குற வேலையே ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ப்ரைஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறதோட அவங்க வந்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபாய் சொல்லியிருக்காருங்க. பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பள்ளி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த SWARAJ 724 mini tractor தேவை இருப்பவர்கள் நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே வந்து பெயிண்ட் டச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாதுங்க. பெயிண்ட்டு ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாதுங்க. வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் தான் வண்டி தற்போதைக்கு இருந்துகிட்டு இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த 724 மினி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.